எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி. நேற்றுக்கு என்னுடைய பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவித்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இந்த இருபத்தி ஏழாம் தேதி டிசம்பர் மாதம் தமிழக அரசியலில் ஒரு கோமாளித்தனமான ஒரு ஒரு கூத்து அரங்கேறி இருக்கிறது. தமிழக பாஜகவினுடைய தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் தன்னை சவுக்கால் அடித்து கொண்டிருக்கிறார். ஒரு ஆறு முறை அடித்து கொண்டிருக்கிறார். அதற்கு காரணம் என்னவென்று கேட்டால், அது வந்து தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படிங்கிறார். இவர் என்ன தமிழ்நாட்டு டிஜிபியா இல்லை தமிழ்நாட்டு முதலமைச்சரா? இவர் என்ன தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு சவுக்கால் அடிச்சுக்கிறது? இப்போ பாரதிய ஜனதாவில் இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற ஒழுக்கக்கேடுக்கு இவர் தினசரி சவுக்காலில் அடிச்சிட்டு இருக்கணும். எவ்வளவு பெண்கள் புகாரெலாம் வந்தது, அதை பற்றியெல்லாம் கே கவலைப்படாமல் இவர் என்னமோ இது இந்த மாதிரியான ஒரு கேவலமான ஒரு கோமாளித்தனமான தலைவரை தமிழகம் இதுவரை பார்த்ததே கிடையாது. இந்த சவுக்கடியினால் இன்றைக்கி தமிழக பாரதிய ஜனதாவுக்கு ஒரு பத்தாயிரம் ஓட்டு கையை விட்டு மெம்பர்ஸ் வெளில போயிருப்பாங்க. அதுதான் நடக்கும். ஏனென்றால் இப்படிப்பட்ட ஒரு கேவலமான அரசியல் செய்யக்கூடிய ஒரு தலைவனை இதுவரைக்கும் தமிழ்நாடு அரசியல் பார்த்ததே கிடையாது. செருப்பு போட்டுக்கல அப்படிங்கிறார். இனிமேல் வாழ்க்கையில் ஒரு செருப்பே போட்டுக்க முடியாது. செருப்பு தான் போட்டுக்கலையே, எதுக்கு ஷூவை கையில் எடுத்துன்னு போகிறீங்க? அதை யாருக்காவது கொடுக்கலாம்ல. ஆனால் செருப்பு போட்டுக்கலைங்கிறது அண்ணாமலை இதை முடிவெடுத்திருப்பது யாருக்கு லாபம் என்றால், மாதத்துக்கு அவர் குடும்பத்துக்கு குடும்பம் நடத்துறதுக்கு பத்து லட்ச ரூபா கொடுக்குறேன்னு சொன்னாங்க இல்லையா அவங்க நண்பர்கள், அவர்களுக்கு இந்த செருப்பு செலவு மிச்சம், அவ்வளோதான். அதே இதே மாதிரி அண்ணாமலை பண்ணிக்கிட்டு இருந்தால் பாஜகவை ஜனங்களே ஓட ஓட விரட்டி விட்டுருவாங்க. சவுக்கால் இவர் அடித்து கொள்ள வேண்டிய நேரமே கிடையாது. சவுக்கால் அடித்து இவர் விரட்டப்படுவார். இதுதான் நடக்கும். ஏனென்றால் நல்ல வேளையாக நான் பாரதிய ஜனதாலேருந்து வெளில வந்துட்டேன். இல்லைன்னா என்ன சவுக்கால் அடிச்சிருப்பாங்க. எதுக்கடா இப்படிப்பட்ட ஒரு கட்சியில் போய் இருக்க, அசிங்கம் பிடிச்ச ஒரு ஒரு கூட ஒரு சின்ன பேசிக் மேனர்ஸ் கூட தெரியாத, ஒரு டீசென்சி கூட தெரியாத, ஒரு அடிப்படை அரசியல் தெரியாத ஒரு தலைவன் கட்சியில் போய் நீ இருக்கலாமான்னு சொல்லி என்ன சவுக்கால் அடிச்சிருப்பாங்க. சவுக்கால் அடிச்சுக்கிறது ஒரு தகுதியா? என்ன பைத்தியக்காரத்தனமா இல்லை? அப்படி பார்த்தால் தமிழ்நாட்டுக்கு சிறந்த தலைவராக எம்எஸ் பாஸ்கர் தான் போடணும், நடிகர். அவர் வந்து ஒரு படத்தில் டான்ஸ் ஆடிக்கிட்டே சவுக்கால் அடிச்சுப்பார். அதுதான் சிறப்பு. இவருக்கு அதெல்லாம் தெரியலை. சுற்றி இந்த சவுக்கை வாடகைக்கு விட்டவன், அப்புறம் அந்த சவுக்குக்கு காசு கொடுத்தவன்லாம் ஒரு நாலஞ்சு பேர் நிற்கிறாங்க. கேமராமேன் மாத்திரம் ஏழு எட்டு பேர் நிற்பாங்க. என்ன கூத்து இது? இதெல்லாம் அரசியல் பண்ணுறதுக்கா? என்னைக்கு ஜனங்கள் கிட்ட போய் சாதனைகளை சொல்கிறோமோ அது வரைக்கும் ஒரு ஓட்டு கூட விழாது.
ஆக்சுவலாக பார்த்தா இந்த தமிழக தலைவராக அண்ணாமலையை யார் தேர்ந்தெடுத்தாங்களோ டெல்லியில், அவங்க தான் நூறு நூறு தடவை தன்னை சவுக்கால அடிச்சுக்கணும். பிஎல் சந்தோஷ் அப்படி இருக்கிறவங்க தான் அடிச்சுக்கணும். என்ன பண்ணுறது, நாம் தலையில் அடிச்சுக்கலாம். கர்மாந்திர அரசியலை பார்க்கும்படி ஆயிடுச்சே இந்த மாதிரி தமிழக பிஜேபியில் அப்படின்னு சொல்லி செருப்பு போட்டுக்க மாட்டேன். சரி, நீ சவுக்கால் அடிச்சுக்கிறதுக்கு எதுக்கு பச்சை கலர் ட்ரெஸ்ஸு? முருகனுக்கு கோயிலுக்கு போக போகிறேன், முருகன்கிட்ட வேண்டிக்க போகிறேன். முருகன் சொன்னாரா யாராவது சவுக்கால அடிச்சுக்காங்க, சவுக்கால் அடித்தாதான் என்கிட்ட வந்து பார்க்கணும்னு சொன்னாரா? என்ன காரணம்? ஏதாவது ஒன்று சொல்ல சொல்லுங்கள். அந்த ஆள் பேச்சு பைத்தியகாரத்தனமான பேச்சு. இந்த மாதிரி ஒரு கோமாளித்தனமான ஒரு இவர் இந்த அழகில் இவர் விஜய்க்கு அட்வைஸ் பண்ணுறாரு, துணை முதல்வர் உதயநிதிக்கு அட்வைஸ் பண்ணுறாரு, ஒரு கவுன்சிலர் கூட சீட்டு ஜெயிக்காத அண்ணாமலை இவங்க யாருக்கும் அட்வைஸ் பண்ண கொஞ்சம் கூட தகுதியே கிடையாது. போலீஸ்லேருந்து ஆல்மோஸ்ட் விரட்டப்பட்டவர், நானே ராஜினாமாவா பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி வெளியில் வந்த ஒரு ஆள். அந்த தொழிலுக்கும் ஜஸ்டிஃபிகேஷன் கிடையாது. எங்கேயுமே உண்மையாக இல்லாத ஒருத்தர். அப்படி பொய் சொல்கிற ஒரு ஆள் அரசியலுக்கு தேவை. ஆனால் இப்படிப்பட்ட மட்டமான அரசியல் பண்ணுறவங்க நாங்கள் பார்த்ததே கிடையாது. என்னுடைய லைஃப்பில் நான் இந்த மாதிரி ஒரு அரசியல்வாதியை உலகம் முழுக்க இல்லை, இந்தியா முழுக்க பார்த்தது கிடையாது, உலகம் முழுக்கவும் பார்த்தது கிடையாது. கோமாளித்தனத்துடைய உச்சக்கட்டம். சர்க்கஸில் பஃபூனாக போக வேண்டியவங்கெல்லாம் ஒரு கட்சிக்கு தலைவராக வந்தால் இப்படி தான் நடக்கும். அதுக்கு மேலே எங்கள் ட்ராமாலாம் இவ்வளோ காமெடி கிடையாதுங்க. இன்னைக்கு காலையிலேருந்து பார்த்தா அந்த சிரிப்பு சேனல் பார்க்குறதெல்லாம் விட்டுட்டு இன்றைக்கி அண்ணாமலை சவுக்கால் அடிச்சுக்கிறத பார்த்து குழந்தைங்கள்லாம் கைத்தட்டுது. இந்த குரங்காட்டி சொன்னோன்னே, ஏய் ராமா குட்டிக்கரணம் போடுறா போடுறானோன்னே குழந்தைங்க கை தட்டுற மாதிரி அண்ணாமலை சவுக்கால் அடிச்சோன்னே அப்படி கை தட்டுதுங்க. ஸோ இனிமேல் குழந்தைகள் ஃபேன்ஸ் ரொம்ப ஜாஸ்தி அண்ணாமலைக்கு. அந்த குழந்தைகள் வளர்ந்து பெரியவங்களாகி பதினெட்டு வயசுக்கு அப்புறம் அண்ணாமலை ஒரு வேளை அரசியலில் இருந்தால் அரசியலில் அவருக்கு ஓட்டு போடுவாங்க. அது வரைக்கும் மாதம் ஒரு கோடி ஒன்றரை கோடி செலவழித்தாலும் ஒன்றும் நடக்காது. இனிமேல் செருப்பும் போட்டுக்க முடியாது. என் ஃப்ரெண்டு கூட காலையிலேருந்து செருப்பு போட்டுக்கல. என்னடான்னு கேட்டால் அந்த வாறு அறுந்து போச்சு அப்படின்னா. அந்த மாதிரி தான் இந்த ஆள் சொல்கிறது எதையுமே நிறைவேற்ற மாட்டார். தமிழ்நாடு முழுக்க பத்தாயிரம் கோடினார் கிடையாது. பாம்பு அடித்த எல்லாம் அறுபது மீட்டிங் போடுவேன்னாரு கிடையாது. இதுக்கு போராட்டம் அதுக்கு போராட்டம் ஒன்றுத்துக்கு ஒரு போராட்டம் கிடையாது. சும்மா கூட பத்து பேரை வச்சுக்கிட்டு யாரை ஏமாத்துறாங்கன்னு தெரியலை. கேட்டால் ரெய்டு வந்துடுச்சாமே உங்கள் உறவுக்காரங்களுக்குன்னா, எனக்கு எல்லாரும் தான் உறவுக்காரங்க. இது ஒரு பதிலா? ஆ, அப்போ நீ நேர்மையானவனா துப்பு கெட்டவனா? அவர் யார் இவர் யார் அப்படின்னா இது ஒரு அரசியலா? அப்போ நீ ஒழுக்கம் இல்லாதவங்க தானே ஆறுது இதில்.
அப்புறம் என்ன அரசியல்? அப்புறம் என்ன நீ a party with a difference, a party with a difference in Tamil Nadu B J P with such a low minded person Annamalai is the president of the party. அவ்வளோதான், அதுக்கு மேலே ஒன்றுமே கிடையாது. இதை பற்றி பேச பேச முருகனுக்கே கோவம் வந்து வேலை எடுத்து இவர் கண்ணை குத்திடுவார். இதுதான் நடக்கும். சும்மா அட்டை வேலை தூக்கிக்கிறது, இதை தூக்கிக்கிறது. என்ன ஜாதி மத அரசியல்லாம் தமிழகத்தில் எடுபடாது. கோயிலுக்கு போகிறவன் போவான், கோயிலுக்கு போகாதவன் போக மாட்டான். ஆனால் என்ன கட்சிக்கு வேணுமோ அவங்களுக்கு ஓட்டு போடுவான். அந்த எந்த கட்சி என்றால் அவங்களுக்கு நல்லது செய்கிற கட்சிக்கு அவங்க ஓட்டு போடுவாங்க. அதுக்கு மேலே வேறு எந்த மாற்றமும் இந்த அண்ணாமலையால் நடக்கவே நடக்காது. அது மூன்றரை பர்சன்ட் இருந்தது. இப்போ இந்த மாதிரி காமெடி செய்கைகளால் அது ரெண்டு பர்சன்ட்டு ஒன்றரை பர்சன்ட்டுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அவ்வளோதான். இதுக்கு மேலே நான் இதை பற்றி கவலைப்பட வேண்டியது மோடி, அமித்ஷா, ஜேபி நட்டா, பிஎல் சந்தோஷ், இவருடைய காட்ஃபாதர், அதை எல்லாம் தான் அவங்க தான் கவலைப்படணும். அதனால் ஆனால் இந்த கோமாளித்தனமான அரசியல் பண்ணால் வந்து இருந்ததுக்கே வெக்கப்படுற மாதிரி ஆயிடுச்சு ஒரு கட்சியில். வெளியில் வந்துட்டு அதை பற்றி ஒன்றும் பேச மாட்டோம். ஆனால் இந்த கட்சியிலாடா நம்ம இருந்தோம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கேவலப்படுத்தக்கூடிய ஒரு தலைவனை கொண்ட ஒரு கட்சி தான் தமிழக பாஜக. அதுக்கு கூடவே நாலஞ்சு பேர், ஐயோ இது ஒரு தவம், இதை